ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. கமெண்ட் வந்து ரொம்ப நாளானதுனால நான் பேர் மறந்துட்டேன். இது எடுத்து எடுத்து வைப்பேன், அதை பற்றி பேசுகிறக்கே எனக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி பேசிடணும் அப்படின்னு நினச்சேன். இந்த பொங்கல் வேறு வருது இல்லைங்களா, நமக்கு நிறைய பேர் வீடு சுத்தம் பண்ணுறது அந்த விஷயங்களெல்லாம் செஞ்சிட்ருப்பீங்க. அதனால் இதை சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த பதிவு எடுத்தேன். அந்த அம்மா என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனை சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு படுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது லக்ஷ்மி, அப்போ தான் நமக்கு வீட்டுக்கு லக்ஷ்மி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப்பில் சொன்னாங்க மேம், இது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது கிட்டத்தட்ட உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ், 100% உண்மைதான். ஆனால் லக்ஷ்மி வரும் அப்படின்னுமான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? ஆனால் ஒன்று, நம்ம சந்தோஷமாக நிம்மதியாக இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு எல்லா காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கோம். காலையில் செஞ்சு வச்ச சமையல் வந்து மதியத்துக்கு கொஞ்சம் மீதமாக இருக்கும், மதியம் செஞ்சது நைட்டுக்கு கொஞ்சம் மீதமாக இருக்கும். அந்த எல்லாம் மிச்சம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுருப்போம் இல்லைங்களா? அப்படியெல்லாம் இருக்கிறது நைட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அது மிச்சம் இருக்கிறது எல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா அதை வச்சுக்கலாம், நிறையா இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மிச்சமாக இருக்கிற எல்லா விஷயங்களையும் எடுத்து போட்டு ஒரு கொண்டு போய் அதை வெளியே வேண்டான்னு வீசிட்டு வந்து அந்த மொத்த பாத்திரங்களையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டு மேடை, அடுப்பு மேடை எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீனாக தொடச்சி வச்சுட்டு முடிஞ்சால் பாத்திரங்களையும் எல்லாம் கழுவி கமுத்திட்டு எல்லாம் கிச்சனை நீட்டாக எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. எங்கேயும் எதுவும் திறந்து வைக்காமல் ஒரு பழங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு நீட்டாக கவர் பண்ணி மூடி எல்லாம் வச்சுட்டு போய் படுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல் விஷயம் இந்த பூச்சிகள், ஈ, கொசு, எறும்பு, கரப்பாம்பூச்சி அந்த விஷயங்கள் எதுவுமே இந்த மாதிரி சுத்தமாக இருக்கிற கிச்சனுக்குள்ளே வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது இந்த கரப்பாம்பூச்சி, கொசு, ஈ, இந்த பூச்சிகள், இந்த சின்ன சின்ன பூச்சிகளாக இருக்கு இல்லையா, அதெல்லாமே சனி. ஓகேங்களா? சனி வந்து அந்த இடத்துல வந்து குடியிருக்காரு அப்படின்னா சுக்கிரன் வந்து மகாலட்சுமி அப்படிங்கிறது சுக்கிரன். அவங்க ரெண்டு பேரும் அந்த சனி இருக்கிற இடத்துக்குள்ள அழுக்கு இருக்கிற, சனி அப்படின்றது அழுக்கு, அழுக்கு இருக்கிற இடத்துக்குள்ள சுத்தம் வந்து இருக்காது இல்லையா? சுக்கிரன் வந்து சுத்தக்காரகர்.
ஓகேங்களா? சனி வந்து அழுக்குக்காரகர். ஸோ அழுக்கு இருக்கிற இடத்துக்கு இந்த சுத்தம் அப்படிங்கிற விஷயம் வராதப்போ சுக்கிரன் அங்கே வரல அப்படின்னா மகாலட்சுமி வரமாட்டாங்கல்ல. அவங்க சொன்னது கரெக்டு தானே? இப்போ உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்குது, 2ஆம் பாவம் நல்லா இருக்குது, 6ஆம் பாவம் நல்லா இருக்குது, 10ஆம் பாவம் நல்லா இருக்குது அப்படின்னா, லக்னம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும். அப்படி பணம் இருந்துட்டாலே உங்களுக்கு மகாலட்சுமி உங்ககிட்ட இருக்கிறதா தான் அர்த்தம். ஓகேங்களா? இப்போது உங்கள் ஜாதகம் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு பணம் வரணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் மட்டும் இல்லை, உங்கள் கணவர் ஜாதகத்தையும் எடுத்துக்கணும் இல்லைங்களா? அவர் ஜாதகத்தில் நல்லா சம்பாதிக்கிற யோகம் இருக்குது அப்படின்னா பணம் வந்துடும். ஓகேங்களா? பணம் வர்றதுக்கும் இந்த மகாலட்சுமி வாசம் செய்யறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் வேற. ஓகேங்களா? பணம் வந்துடும், ஆனால் நான் கிச்சனை சுத்தமாக வச்சுக்கலைன்னா கூட பணம் எனக்கு வருமானா அது வரும். அது உங்கள் ஜாதகத்தில் பணம் வர்ற இடம் நல்லா இருக்குது, நீங்கள் உங்களுக்கு வந்து லக்ஸுரி சுக்கிரன் நல்லா இருக்குது, லக்ஸுரி அனுபவிக்கணும், நிறையா நல்ல நகைகள் போட்டுக்கணும், புடவைகள்லாம் கட்டிக்கணும், காரில் போகணும், வீடு பெருசாக இருக்கணும், இது எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் கிச்சன்லாம் சுத்தமாக இருக்கா அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. ஓகேங்களா? அது வேற. ஜாதக ரீதியாக நீங்கள் வசதி வாய்ப்போடு வாழணும் அப்படின்னு இருக்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அந்த சுத்தம் அப்படிங்கிற இடத்துல பார்க்கும்போது டெய்லியும் இப்படி சிறப்பாக சுத்தம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அழுக்கு படியாது. அந்த அழுக்கு வராத இடத்துல சுக்கிரன் வாசம் செய்வார் அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் அப்படின்றது சுக்கிரனோட கடவுள் வந்து மகாலட்சுமி. ஸோ சுக்கிரன் இருக்காருன்னா மகாலட்சுமி அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் ஒவ்வொரு வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னா பணம் நிறைய கொட்டி வச்சுருப்பாங்க, அதே மாதிரி அழுக்கும் நிறையா இருக்கும். ஓகேங்களா? அந்த அழுக்கு தான் அவங்களுக்கு பணமே கொடுக்கும். நிறைய பேர் இந்த பழைய பொருட்களை விற்று அந்த மாதிரியே பணக்காரங்காரவங்க கூட நிறைய இருக்காங்க. சனியே அவங்கள பணக்காரனாக ஆக்கி விட்டுருக்கோம். அதனால் பணம் வர்றதுக்கும் அந்த சுத்தமாக இருந்தால் தான் அவங்களுக்கு பணம் வரும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க ஜாதக ரீதியாக அவங்களுக்கு வந்து, அதாவது ஃபெனாயில் விற்று பணக்காரங்களானவங்க இருப்பாங்க, ஆயில் அந்த க்ரூட் ஆயில் அந்த மாதிரி அழுக்கான ஆயில் விற்று பணக்காரங்களானவங்க இருப்பாங்க. ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருப்பாங்க, அவங்க கையெல்லாம் பிசு பிசுன்னு, ஏன்னா அந்த மிஷினில் வேலை செய்கிறப்ப ஆயில் இப்படி உளுந்துட்டே தான் இருக்கும், அந்த ஆயில்குள்ளேயே தான் கை வச்சு வேலை செய்வாங்க. ஸோ கையெல்லாம் அழுக்காக இருக்கும். ஆனால் அந்த அழுக்கு கையோடையே அவங்க 1,00,000 ரூபா அவங்களுக்கு வருமானம் வரும். அதை வாங்கி கலப்பெட்டியில் போடுறது அந்த அழுக்கு கையோடு தான் வாங்கி போடுவார். நகைக்கடைக்காரர் பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்தமாக பளபளன்னு கை வச்சுட்டு கை நிறையா மோதிரங்கள்லாம் வாங்கி வச்சு போட்டுக்கிட்டு அவர் 1,00,000 ரூபா வாங்கி போட்டுக்கிறதுக்கு அவருக்கும் பணம் வரும். அதே ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்காரு, ஒரு கார் ஒர்க் ஷாப் வச்சுருக்காரு, இன்ஜின்குள்ளே கையை விட்டுட்டு அவர் வேலை செஞ்சுட்ருப்பாரு, இன்னொரு வண்டி முடிச்சு கொடுத்துருப்பாரு, அவர் வந்து இந்தாங்கன்னு கையில் பணம் கொடுப்பாரு. அந்த அழுக்கு கையில் தான் அவர் அந்த பணத்தை வாங்குவார். அதே கையில் கொண்டு போய் தான் கல்லப்பெட்டியில் போடுவார். அதுக்காக அழுக்கு இருக்கிற இடத்துல பணம் இருக்காது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சமையலறை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இல்லையா?
நம்ம சாப்பிட்றது அந்த இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது, ஒரு ஈ எறும்பு கரப்பாம்பூச்சி எதுவும் இல்லாமல் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை. ஆனால் அதுக்கும் வீட்டுக்கு பணம் வர்றதுக்கும் சம்மந்தம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ அழுக்காக கிச்சனை வச்சுக்கிட்டா கூட உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தது, உங்களுக்கு பணம் வர்ற இடங்கள் சிறப்பாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஓகேங்களா? நீ அந்த பெண் வந்து கிச்சனை சுத்தமாக வச்சிட்ருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் மகாலட்சுமி பார்க்காது, பணம் கூட வரும். ஆனாலும் அந்த சமையலறை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட இடம், அதை சுத்தமாக வச்சுக்கிட்டா மகாலட்சுமி அங்கே வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இது செஞ்சாதான் இது வரும் அப்படின்னு இல்லை. சமையலறையை சுத்தமாக இல்லாத வீட்டில் பணம் இருக்காது அப்படிங்கிறதும் இல்லை. ஓகேங்களா? சமையலறையை மிக சிறப்பாக சுத்தமாக வச்சுருப்பாங்க, அவங்க கோடீஸ்வரங்களாக இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. சுத்தமாக வச்சுருப்பாங்க, அவங்க எல்லா இடத்தையுமே சுத்தமாக தான் வச்சுருப்பாங்க. ஆனால் வீட்டில் தேவைக்களவாக தான் கை ஒரு செலவுக்களவாக தான் பணம் வருமோ தவிர எக்ஸ்ட்ரா ஒரு கையை அப்படி நீட்டி செலவு பண்ணுற கூட அவங்கக்கிட்ட பணம் இல்லாமையும் இருக்கும். அதனால் சமையலறையை சுத்தமாக வச்சுக்கிறக்கும் பணம் வர்றக்கும் சம்மந்தம் இல்லை. சமையலறையை சுத்தமாக வச்சுட்டா மகாலட்சுமி வாசம் செய்வாங்கங்கிறது உண்மைதான். அந்த சமையலறையில் இருக்கிற மகாலட்சுமி நமக்கு பணம் கொண்டு வந்து கொடுப்பாங்களா அப்படின்னா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் இதையும் அதையும் சம்மந்தப்படுத்தாதீங்க. வசதியாக இருக்கிறது வேறு, கிச்சன் சுத்தமாக இருக்கிறதுங்கிறது வேறு. அதனால் சம்மந்தப்படுத்திட்டு டென்ஷன் ஆகிக்காதீங்க. ஆனால் கிச்சனை சுத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஓகேங்களா? அதனால் கிச்சனை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுத்தமாக வச்சுக்க பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.